TET paper two optional science எடுத்தவங்களுக்கான பதிவு இது. TET paper டூவில் பார்த்தீங்கன்னா தமிழ்லேருந்து நிறைய வினாக்கள் கேட்பாங்க. அது நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் பிஜிடிஆர்பி தமிழ் அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு தொண்ணூறு வீடியோ இருக்குங்க. அது தேவையாக இருக்கவங்க போய் பார்த்துக்கோங்க. பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகம் அறிவியல் பாடப்புத்தகத்தில் alagu 17 தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் இனப்பெருக்கம் அப்படின்ற பாடத்திலிருந்து சில முக்கியமான வினாக்களை பார்க்கலாம். பாலின செல்கள் இணைவின்றி ஒரே ஒரு தாய் தாவரத்திலிருந்து புதிய தாவரம் தோன்றும் முறையை பாலிலா இனப்பெருக்கம் என்கிறோம். பாலின செல்கள் இணைவின்றி ஒரே ஒரு தாய் தாவரத்திலிருந்து புதிய தாவரம் தோன்றும் முறையை பாலிலா இனப்பெருக்கம் என்கிறோம். பாலிலா இனப்பெருக்கம் பெரும்பாலும் பூஞ்சைகள் மற்றும் பாக்டீரியாக்களில் நடைபெறுகின்றன. பூஞ்சைகள் மற்றும் பாக்டீரியாக்களில் நடைபெற இனப்பெருக்கம் எது அப்படின்னா பாலிலா இனப்பெருக்கம். மலரானது பூக்கும் தாவரத்தின் இனப்பெருக்க உறுப்பாகும். பூக்கும் தாவரத்தின் இனப்பெருக்க உறுப்பு எது அப்படின்னா மலர். ஆண்களில் விந்தகமும் பெண்களில் அண்டகமும் முதல்நிலை பால் இனப்பெருக்க உறுப்புகளாகும். முதல்நிலை பால் இனப்பெருக்க உறுப்பு எது அப்படின்னா ஆண்கள்ல விந்தகம், பெண்கள்ல அண்டகம். பிட்யூட்ரி சுரப்பியின் கொனடோட்ரோபின், லுட்டினைசிங் ஹார்மோன் மற்றும் பாலிக்கிள் செல்களை தூண்டும் ஹார்மோன் ஆகியவற்றால் ஆண் மற்றும் பெண் இனப்பெருக்க ஹார்மோன்கள் சுரப்பானது கட்டுப்படுத்துகிறது. ஆண் மற்றும் பெண் இனப்பெருக்க ஹார்மோன்ல சு சுரப்பை வந்து கட்டுப்படுத்துறது எது அப்படின்னா பிட்யூட்ரி சுரப்பியின் கொனடோட்ரோபின், லுட்டினைசிங் மற்றும் பாலிக்கிள் தான். மாதவிடாய் சுழற்சி என்பது பருவமடைதல் தொடங்கி மாதவிடைவு வரை நடைபெறும் தொடர் நிகழ்வு ஆகும். மாதவிடாய் சுழற்சி என்பது பருவமடைதல் தொடங்கி மாதவிடைவு வரை நடைபெறும் தொடர் நிகழ்வு ஆகும். குழந்தை பிறப்பிற்கு பிறகு தாயின் பால் சுரப்பியிலிருந்து பால் உற்பத்தியாகும் மற்றும் வெளிப்படுதல் பால் சுரப்பு அல்லது லாக்டேசன் என்று பெயர். குழந்தை பிறப்பிலிருந்து தாய்ப்பால் சுரப்பிலிருந்து பால் உற்பத்தியாகும் மற்றும் வெளிப்படுதலை வந்து பால் சுரப்பு அல்லது லாக்டேசன் என்று பெயர். இலைகள் மூலம் இனப்பெருக்கம் செய்யும் தாவரம் பிரியோபில்லம். பிரியோபில்லம் பார்த்தீங்கன்னா இன இலைகள் மூலம் வந்து இனப்பெருக்கம் செய்கிறது. பாலிலா இனப்பெருக்கம் முறையான மொட்டு விடுதல் மூலம் இனப்பெருக்கம் செய்யும் உயிரினம் ஈஸ்ட். பாலினா பாலிலா இனப்பெருக்க முறையான மொட்டு விடுதல் மூலம் இனப்பெருக்கம் செய்யும் உயிரினம் ஈஸ்ட்.
சின்கேமியின் விளைவால் உருவாவது சைகோட் கருமுட்டை. சின்கேமியின் விளைவால் உருவாவது சைகோட் கருமுட்டை. மலரின் இன்றியமையாத பாகங்கள் மகரந்தத்தாள் வட்டம், சூலக வட்டம். மலர்ல இருக்கிற மிக முக்கியமான பாகம் எது அப்படின்னா மகரந்தத்தாள் வட்டம், சூலக வட்டம். காற்றின் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறும் மலர்களில் காணப்படும் பண்புகள் பெரிய இறகு போன்ற சூழ்முடி. காற்றின் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறும் மலர்களில் காணப்படும் பண்புகள் பெரிய இறகு போன்ற சூழ்முடி. மூடிய விதையுடைய தாவரங்களில், அதாவது ஆஞ்சியோஸ்பெர்ம்கள், ஆண் கேமிட் எவ்வகை செல்களில் இருந்து உருவாகிறது? உற்பத்தி செல்கள். மூடிய விதையுடைய தாவரங்களில் ஆஞ்சியோஸ்பெர்ம்கள் ஆண் கேமிட் எவ்வகை செல்களில் உருவாகிறது? உற்பத்தி செல்கள். இனச்செல் கேமிட்டுகள் பற்றிய சரியான கூற்று: இவை பால் உறுப்புகளிலிருந்து உருவாகின்றன. இனச்செல் கேமிட்டுகள் பற்றிய சரியான கூற்று: பால் உறுப்புகளில் இருந்து உருவாகின்றன. விந்துவை உற்பத்தி செய்யக்கூடிய அடர்த்தியான முதிர்ந்த மிகவும் சுருண்டு தனித்த நாளம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? எபிடைமிஸ். விந்துவை உற்பத்தி செய்யக்கூடிய அடர்த்தியான முதிர்ந்த மிகவும் சுருண்ட தனித்த நாளம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? எபிடைமிஸ். விந்து உருவாவதற்கு ஊட்டமளிக்கும் பெரிய நீட்சியடைந்த செல்கள் செட்ரோலி செல்கள். விந்து உருவாவதற்கு ஊட்டமளிக்கும் மிக பெரிய நீட்சியடைந்த செல்கள் செட்ரோலி செல்கள். ஈஸ்ட்ரோஜனை உற்பத்தி செய்வது கிராஃபியன் பாலிக்கிள்கள். கிராஃபியன் பாலிக்கிள் தான் வந்து ஈஸ்ட்ரோஜனை உற்பத்தி செய்யுது. ஐயுசிடி என்பது காப்பர் டி. ஐயுசிடி என்பது காப்பர் டி. இருவித்தலை தாவரத்தில் கருவுறுதல் நடைபெறும் போது சூல்பையில் உள்ள செல்களின் எண்ணிக்கை ஏழு. இருவித்தலை தாவரத்தில் கருவுறுதல் நடைபெறும் போது சூல்பையில் உள்ள செல்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா ஏழு. கருவுறுதலுக்கு பின் சூற்பை கனியாக மாறுகிறது. கருவுறுதலுக்கு பின் சூற்பை வந்து கனியாக மாறுகிறது. பிளனேரியாவில் நடைபெறும் பாலிலா இனப்பெருக்கம் இழப்பு மீட்டல் ஆகும். பிளனேரியாவில் நடைபெறும் பாலிலா இனப்பெருக்கம் இழப்பு மீட்டல் இழப்பு மீட்டல் ஆகும். மனிதரில் கருவுறுதல் உட்கருவுறுதல் ஆகும். மனிதரில் நடைபெறும் கருவுறுதல் உட்கருவுறுதல் ஆகும். கருவுறுதலுக்கு பின் ஆறிலிருந்து ஏழு நாட்களில் கருப்பதித்தல் நடைபெறுகிறது. கருவூறுதலுக்கு பின் ஆறிலிருந்து ஏழு நாட்களில் கரு பதித்தல் நடைபெறுகிறது.
குழந்தை பிறப்பிற்கு பின் பால் சுரப்பிகளால் சுரக்கப்படும் முதல் சுரப்பு சீம்பால் எனப்படும். சீம்பால் அப்படின்னா என்ன அப்படின்னா குழந்தை பிறப்பிற்கு பின் பால் சுரப்பிகளால் சுரக்கப்படும் முதல் சுரப்பு தான் வந்து சீம்பால். புரோலாக்டின் முன் பிட்யூட்ரியால் உற்பத்தி செய்யப்படுகிறது. புரோலாக்டின் வந்து முன் பிட்யூட்ரியால் உற்பத்தி செய்யப்படுகிறது. முதிர்ந்த மகரந்த தூளில் உற்பத்தி செயலில் நடைபெறும் செல் பிரிதல் மைட்டாசிஸ். முதிர்ந்த மகரந்த துகளில் உற்பத்தி செல்லில் நடைபெறும் செல் பிரிதல் வகை மைட்டாசிஸ். உடலின பெருக்கத்தில் மைட்டாசிஸ் பகுப்பு மட்டுமே நடைபெறுகிறது. உடலின பெருக்கத்தில் நடைபெறும் பகுப்பு எது அப்படின்னா மைட்டாசிஸ். துண்டாதல் முறை மூலம் இனப்பெருக்கம் செய்யும் பாசிக்கு ஓர் எடுத்துக்காட்டு ஸ்பைரோகைரா. துண்டாதல் முறை மூலம் இனப்பெருக்கம் செய்யும் பாசிக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஸ்பைரோகைரா. பாலின பெருக்கத்தில் இனச்செல்லில் ஏற்படும் குன்றல் பகுப்பு மியாசிஸ். பாலின பெருக்கத்தில் இனச்செல்களில் ஏற்படும் குன்றல் பகுப்பு மியாசிஸ். மலர் என்பது மாறுபாடு அடைந்த வரம்புடைய வளர்ச்சி அமைப்பு உடைய தண்டு தொகுப்பு ஆகும். மலர் என்பது மாறுபாடு அடைந்த வரம்புடைய வளர்ச்சி அமைப்புடைய தண்டு தொகுப்பு ஆகும். மகரந்தத்தாள் உள்ளுறை இண்டைன செல்லுலோஸ் மற்றும் பெக்டினால் ஆனது. மகரந்தத்தாளின் உள்ளுறை இண்டைன் செல்லுலோஸ் மற்றும் பெக்டினால் ஆனது. உற்பத்தி செல் மைட்டாசிஸ் பகுப்பு மூலம் பிரிதல் அடைகிறது. உற்பத்தி செல் வந்து எந்த பகுப்பு மூலம் பிரிதல் அடைகிறது அப்படின்னா மைட்டாசிஸ். தன் மகரந்த சேர்க்கை நடைபெறும் தாவரத்திற்கு ஓர் எடுத்துக்காட்டு ஹைபிஸ்கஸ். தன் மகரந்த சேர்க்கை நடைபெறும் தாவரம் எது அப்படின்னா ஹைபிஸ்கஸ். ஆப்பிளில் நடைபெறும் மகரந்த சேர்க்கை அயல் மகரந்த சேர்க்கை. ஆப்பிளில் நடைபெறும் மகரந்த சேர்க்கை அயல் மகரந்த சேர்க்கை. பூச்சிகளில் நடைபெறும் மகரந்த சேர்க்கையில் ஏறத்தாழ எண்பது சதவிகிதம் மகரந்த சேர்க்கையானது தேனீக்கள் மூலம் நடைபெறுகிறது. பூச்சிகளில் நடைபெறும் மகரந்த சேர்க்கையில் ஏறத்தாழ எண்பது சதவிகிதம் மகரந்த சேர்க்கையானது தேனீக்கள் மூலம் நடைபெறுகிறது. இலவம் பஞ்சு மரத்தில் மகரந்த சேர்க்கை அணில் மூலம் நடக நடைபெறுகிறது. இலவம் பஞ்சு மரத்தின் மகரந்த சேர்க்கை அணில் மூலம் நடைபெறுகிறது. காற்றின் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கைக்கு அனோஃபிலி என்று பெயர்.
காற்றின் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கைக்கு அனிமோபிலி என்று பெயர். காற்றின் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கைக்கு அனிமோபிலி என்று பெயர். பூச்சிகள் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கைக்கு என் என்டோமோபிலி என்று பெயர். பூச்சிகள் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கைக்கு என்டமோபிலி என்று பெயர். நீரின் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கைக்கு ஹைட்ரோபிலி என்று பெயர். நீரின் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கைக்கு ஹைட்ரோபிலி என்று பெயர். விலங்குகள் வழி மகரந்த சேர்க்கைக்கு சூப்பிலி என்று பெயர். விலங்குகள் வழி நடைபெறும் மகரந்த சேர்க்கைக்கு சூப்பிலி என்று பெயர். கல்வாழை, கிளாடியோலி போன்ற தாவரங்களில் தேன்சிட்டு மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. கல்வாழை, கிளாடியோலே கிளாடியோலி போன்ற தாவரங்களில் தேன்சிட்டு மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. காற்றின் மூலம் மகரந்த சேர்க்கைக்கு மகரந்தத்தாள் ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்திற்கு மேல் கடக்கின்றன. காற்றின் மூலம் மகரந்த சேர்க்கைக்கு மகரந்தத்தாள் ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்திற்கு மேல் கடக்கின்றன. ஹைட்ரோபிலி மகரந்த சேர்க்கைக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஹைட்ரில்லா அல்லது வாலிஸ்னேரியா. ஹைட்ரோபிலி மகரந்த சேர்க்கைக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஹைட்ரில்லா அல்லது வாலிஸ்னேரியா. கருமுட்டை சைகோட் இருமைய தன்மையுடையது. கருமுட்டை அதாவது சைகோட் வந்து இருமைய தன்மை உடையது. ஒவ்வொரு விந்தகத்தையும் சூழ்ந்துள்ள நாரிழை திசு அடு அடுக்கு டியூனிகா அல்புஜினா என அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு விந்தகத்தையும் சூழ்ந்துள்ள நாரிழை திசு அடுக்கு டியூனிகா அல்புஜினா என அழைக்கப்படுகிறது. விந்துவாக்க நிகழ்வானது செமினிபிரஸ் சூல்களில் நடைபெறுகிறது. விந்துவாக்க நிகழ்வானது செமினிபிரஸ் சூல்களில் நடைபெறுகிறது. விந்து உருவாவதற்கு தேவையான உணவூட்டத்தை அளிக்கும் செல்கள் செர்டோலி செல்கள். விந்து உருவாவதற்கு தேவையான உணவூட்டத்தை அளிக்கும் செல்கள் செர்டோலி செல்கள். ஆண்களின் வாழ்நாளில் ஐநூறு பில்லியன் விந்தகங்கள் வெளியேறுகின்றன. ஆண்களின் வாழ்நாளில் ஐநூறு பில்லியன் விந்தணுக்கள் வெளியேறுகின்றன. பெண்களின் வாழ்நாளில் முன்னூறிலிருந்து நானூறு அண்டம் மட்டுமே அண்டம் விடுபடும் நிகழ்வு மூலம் வெளியேற்றப்படுகின்றன. பெண்களின் வாழ்நாளில் முன்னூறிலிருந்து நானூறு அண்டம் மட்டுமே அண்டம் விடுபடும் நிகழ்வின் மூலம் வெளியேற்றப்படுகின்றன. இனச்செல் ஒற்றை மைய தன்மையுடையது. இனச்செல் ஒற்றை மைய தன்மை உடையது. விந்தணுவின் தொப்பி போன்ற முனைப்பகுதி அக்ரோசோம் என அழைக்கப்படும். விந்தணுவின் தொப்பி போன்ற முனைப்பகுதி அக்ரோசோம் என அழைக்கப்படும்.
அண்டகத்தின் உட்புற மெலிந்த அடுக்கு சோனா பெலுசிட்டா மற்றும் வெளிப்புற தடித்த அடுக்கு கரோனா ரேடியேட்டா. அண்டத்தின் உட்புற மெலிந்த அடுக்கு சோனா பெலுசிட்டா மற்றும் வெளிப்புற தடித்த அடுக்கு கரோனா ரேடியேட்டா. மாதவிடாய் சுழற்சி நான்கு நிலைகளை உள்ளடக்கியது. மாதவிடாய் சுழற்சி எத்தனை அடுக்குகளை உள்ளடக்கியது அப்படின்னா நாலு நிலைகளை உள்ளடக்கியது. பாலிக்கிளிலிருந்து விடுபடும் அண்டம் இருபத்தி நாலு மணி நேரம் மட்டுமே உயிருடன் இருக்கும். பாலிக்கிலிருந்து விடுபடும் அண்டம் இருபத்தி நாலு மணி நேரம் மட்டுமே உயிருடன் இருக்கும். கருவுற்ற முட்டையின் முதல் பிளத்தல் நிகழ்வானது முப்பத்து முப்பது மணி நேரத்தில் நடைபெறும். கருவுற்ற முட்டையின் முதல் பிளத்தல் நிகழ்வானது முப்பது மணி நேரத்தில் நடைபெறும். சேயுடன் தாய்சேய் இணைப்பு திசுவை இணைக்கின்ற இரத்த நாளங்கள் கொண்ட கொடி தொப்புள் கொடி. தொப்புள் கொடி அப்படின்னா சேயும் தாயும் சேர்ந்த இணைப்பு திசு தான். இணைப்பு திசு இணைக்கின்ற இரத்த நாளத்துக்கு தான் தொப்புள் கொடி அப்படின்னு பேரு. மனிதரில் கர்ப்ப காலம் இருநூத்தி எண்பது நாட்கள். மனிதனின் கர்ப்ப காலம் இருநூத்தி எண்பது நாட்கள். தேசிய குடும்ப நல திட்டமானது இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. தேசிய குடும்ப நலத்திட்டம் இந்தியாவில் எப்போ அப்படின்னா எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஆண்களின் கருத்தடை அறுவை சிகிச்சை முறை வாசெக்டமி ஆகும். ஆண்களின் கருத்தடை அறுவை சிகிச்சை வாசெக்டமி. பெண்களின் கருத்தடை அறுவை சிகிச்சை டியூகோபெக்டாமி. பெண்களின் கருத்தடை அறுவை சிகிச்சை டியூகோபெக்டமி ஆகும். கருப்பையினுள் செலுத்தப்படும் கருத்தடை சாதனத்திற்கு ஓர் எடுத்துக்காட்டு காப்பர் டி. கரு கருப்பையினுள் செலுத்தப்படும் கருத்தடை சா சாதனத்திற்கு ஓர் எடுத்துக்காட்டு காப்பர் டி. குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை குறை குறிக்கும் வரைபடம் தலைகீழ் சிவப்பு முக்கோணம். குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை குறிக்கும் வரைபடம் தலைகீழ் சிவப்பு முக்கோணம். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.